வணக்கம். நாம் இப்போ எங்கே இருக்கோம்னா மகாபலிபுரம், சென்னையிலேருந்து ஒரு 50 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இங்கே மகாபலிபுரத்தில் கடற்கரை கோயில்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல தான் இப்போ நம்ம அந்த கடற்கரை கோயில் கேட் கிட்டே நின்றுட்டுருக்கோம். ஆக்சுவலாக வந்து இங்கே கடற்கரை கோயில் மட்டும் இல்லாமல் இங்கே சரௌண்டிங்லேயே ஒரு 500 மீட்டர் 300 மீட்டர் அது பக்கத்துலேயே வந்து அர்ஜுனா பெண்டன்ஸ் அண்ட் பட்ருபால் கிருஷ்ணா கேவ்னு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஐந்து ரதம்னு ஒரு பகுதி இருக்குது. லைட் ஹவுஸ் இருக்குது, ஓல்டு லைட் ஹவுஸ் இருக்குது, நியூ லைட் ஹவுஸ் இருக்குது, நிறைய கேவ்ஸ் இருக்குது, இன்னும் நிறைய சிற்பங்கள் இருக்குது. எல்லாமே வந்து பல்லவர் காலத்தில் கட்டினது தான் இங்கே. நீங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தெரியும் எந்த அளவுக்கு இந்த கடலொட்டி இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. இது ஒரு 1400 வருஷத்துக்கு பழமையான கோவில்ன்றதை பார்க்கும்போது உங்கள் பிரமிப்பாக இருக்கும். நீங்கள் எல்லா இடத்தையும் மொத்தம் வந்து ஒரே டிக்கெட்டு தான். அதுவும் நம்ம இந்தியன் சிட்டிசன்ஷிப்பாக இருந்தால் 40 ரூபாய் டிக்கெட் வாங்கிட்டு நம்ம கோயில் பார்க்கலாம், ஐந்து ரதம் பார்க்கலாம், பட்டர்பால் பார்க்கலாம், லைட் ஹவுஸ் பார்க்கலாம், எல்லாத்துக்குமே இந்த டிக்கெட் தான். மற்ற ஃபாரினராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து 600 ருபீஸ் டிக்கெட்டு. அதே தான் மார்னிங் 6 o'clock இங்கே ஓப்பன் பண்ணிடுவாங்க. ஈவினிங் வந்து கடற்கரை கோயில் மட்டும் 9 o'clock வரையும் இருக்கும். மற்ற சைட்டெல்லாம் வந்து 6 க்ளோஸ் பண்ணிடுவாங்க. மற்றபடி ஃபுட்டுக்கு இங்கே நல்லாயிருக்கும், நிறைய சீ ஃபுட்டு எல்லாம் கிடைக்கும், சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும். அப்புறம் ஷாப்பிங் பண்ணலாம், நிறைய வெரைட்டியாக திங்ஸ் எல்லாம் கேப்லேருந்து கண்ணாடியிலேருந்து நிறைய அக்சசரிஸ் இங்கே சேல்ஸ் பண்ணுறாங்க. ஸ்டோன் கார்விங் குறிப்பிட்டு சொல்லணுன்னா இங்கே வந்து சிற்ப வேலைப்பாடுகள் வந்து நிறைய, நீங்கள் எத்தனை வகையான சிற்பங்கள் வேணாலும் இங்கே பார்க்கலாம். எத்தனை வகையான கல்லில் செஞ்ச சிற்பங்கள்லாம் நிறைய சிற்பிகள் இருக்காங்க இங்கே. இங்கேருந்து நிறைய வெளிநாட்டிலேருந்து உலகத்தில் இருக்க எல்லா நாட்டுக்குமே சிற்பங்கள் இங்கேருந்து ஏற்றுமதி ஆகுது. இங்கே எப்படி
அதான் இந்த கோயிலோட சிறப்பு அம்சங்கள், உள்ளே என்னென்ன சாமிகள் வந்து இருக்குது.
இந்த கடற்கரை கோயிலில் வந்து 2 கோபுரங்கள் இருக்குது. 2 கோபுரங்கள், ஒன்று வந்து 5 விமானங்களையும் ஒன்று 7 விமானங்களையும் கொண்டதாக இருக்கும். அப்புறம் வந்து இந்த கடற்கரை கோயில் உள்ள அந்த பெரிய விமானத்தில் வந்து உள்ள சிவலிங்கம் இருப்பாங்க, விஷ்ணு படுத்திருப்பாங்க. முன்னாடி பழையங்காலத்துல வந்து கோவிலை விட்டுட்டாங்க. 10 வருஷம் 10-15 வருஷத்துக்கு முன்னாடி கோவில் உள்ளே போயிட்டு பார்த்துட்டு வரலாம், சிவலிங்கத்தை தரிசிட்டு வரலாம். ஆனால் இது வந்து ரொம்ப பழமையான கோயில்ன்றதுனால இப்போ வந்து கிட்ட போய் பார்க்க முடியாது விஷ்ணுவை. அதே போல் காலையில் சன்ரைஸ் ஆகும்போது அந்த சூரிய கதிர்கள் வந்து சிவலிங்கத்து மேலே படும். அது ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்கிறப்பல அந்த சிவலிங்கம் கோயில் இருக்கும். அதே போல் ஈவினிங் சன்ரைஸில் வந்து அந்த சூரிய கதிர்கள் வந்து உள்ள விஷ்ணு படுத்திருப்பாங்க, அவர் தலைக்கிட்ட போய் படும். அது வந்து வெஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்காப்புல. ஸோ ஆக மொத்தம் இந்த கோயிலை ஒரு தனி சிறப்பான அம்சத்தில் கட்டியிருக்காங்க. அப்புறம் சுனாமிக்கு அப்புறம் வேற ஒரு சில சிற்பங்கள் வந்து அங்கே கண்டெடுக்கப்பட்டது.
முன்னாடி மண்ணில் புதஞ்சிருந்ததெல்லாம் வந்து கொஞ்சம் வெளிப்பட்டது. அதை வந்து நம்ம ஆர்காலஜி சர்வீஸ் ஆஃபீஸ்லேருந்து அதை ரெடி பண்ணி நல்லா பர்ஃபெக்டாக இங்கே மெயின்டைன் பண்ணுறாங்க. எல்லாத்தையுமே நீட்டாக க்ளீனாக எல்லாம் கண்டுபிடிச்சி ஆராய்ச்சி கிடைக்கிற கல்வெட்டுகள்லேருந்து எல்லாத்தையுமே தெளிவாக வச்சுருக்காங்க. இருந்து நம்ம கடற்கரை கோயிலேருந்து ஒரு 500 மீட்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. வந்து பார்த்தீங்கன்னா 500 மீட்டர் எதற்கு வந்து கிருஷ்ணா பட்ருபால், அப்புறம் கிருஷ்ணா வெண்ணத்தட்டி கல், அர்ஜுனா பெண்டன்ஸு, ராய கோபுரம், தர்மராஜா கேவ், பீமன் அடுப்பு, இப்படி நிறைய சிற்பங்கள் இருக்குது. இங்கேருந்து ஒரு 500 மீட்டரில் நீங்கள் போய் போய் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குகை மண்டபம் இருக்கும். குரங்கு மண்டபம்னு ஒன்று இருக்கும், ராமானுஜர் மண்டபம்னு இருக்கும். அப்புறம் கல் வந்து எப்படி பேலன்ஸ் நிற்குதுன்றதே பெரிய அதிசயமாக இருக்கும். அவ்வளோ பெரிய கொண்ட கல் ஒரு சின்ன பேலன்சிங்கில் பார்க்க பிரமிப்பாக இருக்கும். இங்கேருந்து ஒரு 100 மீட்டர் பார்த்தீங்கன்னா பஞ்சபாண்டவர் ரதம்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து நம்ம இங்கெல்லாம் வந்து பெண்டன்ஸ் சோத்துல செதுக்குனா சிற்பங்கள் வந்து அங்கே போய் பார்த்தா உருவமாக நிற்கிறாப்புல இருக்கும். எப்படி யானை முழுசாக இருக்குமோ அதே போல் இருக்கும். ஒரு யானை சிங்கம் எப்படி முழுசாக நின்றுட்டு தனியாக ஐடியலாக அப்படி அப்படியே தனித்தனியாக இருக்கும். ஒரு நந்தி இருக்கும், லயன் இருக்கும், 5 குகைகள் இருக்கும். அதில் வந்து இங்கே நிறைய டிஃப்ரெண்ட் ஸ்டைல்ஸ் ஆஃப் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனில் ஒரு டைப் ஆஃப் டெம்பிளும், அப்புறம் மோனோலித்திக் டைப் ஆஃப் டெம்பிளும், அது போல் நிறைய வெரைட்டியில் கட்டியிருப்பாங்க. ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு போல் வித்தியாச வேறுபாடோடு இருக்குமே, கண்டிப்பாக இருக்காது. எல்லாத்துக்குமே நீங்கள் நேரடியாக வந்து பார்த்து இங்கே இருக்கிற சிற்பங்களை பார்த்து ரசிச்சுட்டு இங்கே இருக்க கடலில் இருக்கிற சீ ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணிட்டு போகிறதுடைய சுகம் நீங்கள் கடை வாழ்நாள் முழுவதும் இப்படி ஒரு இடத்த போய் விசிட் பண்ணிட்டுமே வந்தோமேன்ற ஒரு திருப்தியோடு இருக்கலாம்.